திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். இது தமிழகத்திற்கும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கும் எவ்வளவு பெரிய ஒரு பெருமை மிக்க ஒரு தருணம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இங்க உணரணும். இப்போ விபி தன்கர்னுடைய விஷயத்துக்கு வருவோம். அவரை வந்து பாஜக ஓரம் கட்டிடுச்சு. அவர் பாஜகவை பிளவுபடுத்த போறாரு, அவருக்கும் மோடிக்கும் செட் ஆகல, மோடியோடைய ஆட்சியை கவுக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணாரு, அதனாலதான் அவரை வந்து பாஜக வந்து வெளியே அனுப்பிடுச்சுன்னு இப்படி பல விதமான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். அது வரைக்கும் தன்கரை விமர்சித்தவர்கள் தன்கரின் ரசிகர்களாக மாறி ஒன்னொன்னாக முன்வைத்தார்கள். நீங்க சொன்ன மாதிரி ஐம்பத்தி இரண்டு நாட்களுக்கு பிறகு இப்ப தன்கர் வந்து வெளில வந்திருக்கார். வெளியே வந்திருக்காருன்னா எங்க வந்திருக்காரு? அதே துணை ஜனாதிபதி அவர் வகித்த பதவிக்கு இன்னொருத்தர் வந்திருக்காரு. அந்த பதவியேற்பு விழாவிற்கு அவர் வந்திருக்காரு. யார் பக்கத்துல அமர்ந்திருக்காரு? இதற்கு முன்னாடி துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடு அவர்கள் பக்கம் அமர்ந்திருக்கிறார். பாஜக தலைவர்கள் அங்க இருக்காங்க. சோ ஒருவேளை பாஜகவுக்கும் விபி தன்கருக்கும் இடையில ஒரு மோதலோ ஒரு விரிசலோ இருந்திருந்தா இன்னைக்கு அவர் இங்க வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஒண்ணு. இரண்டாவது விஷயம், ஐம்பது நாட்கள் அவர் மௌனமாக இருந்திருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்போ இதனுடைய உண்மை என்ன, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்னன்னா, அவர் சொன்னதுதான், எனக்கு மருத்துவ ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கு, அதற்காக நான் ஓய்வு பெறுறேன் அப்படின் போது அந்த சிகிச்சையில அவர் இருந்திருக்கார் இத்தனை நாட்கள். ஸோ அதனால அவர் வெளியே வரல. இப்போ அவர் வந்து இது ஒரு முக்கியமான நாள், பாஜகவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. பீகார் தேர்தலுக்கு முன்பு அவர்கள் அவங்க வந்து அமித்ஷாவும் திரு narendramodi அவர்களும் அரசியலில் நாங்கள் தான் இப்பொழுதும் சாணக்கியர்கள் அப்படின்னு மீண்டும் நிரூபித்த ஒரு தருணத்தில் அதை கொண்டாடுவதற்கு, அதில் பங்கு பெறுவதற்கு அவர் அங்க வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் இன்னைக்கும் பாஜகவோட அலைண்டாக தான் இருக்காரு. பாஜக தலைவர்கள் மற்றும் பெரியவர்கள் கூட அவர் வந்து தொடர்புல தான் இருக்காரு அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு.